வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் MD Lucius. முதலில் தலைப்புச் செய்திகள்.
87இல் செய்து கொண்ட ஒப்பந்தத்தை விட இரகசியமானதொன்றை மோடியுடன் கைச்சாத்திட உள்ளதாக தகவல். மோடியுடன் ரகசிய ஒப்பந்தமா? ஜனாதிபதி செயலகத்துக்கு விரைந்த குழு. ஜனாதிபதி அனுரவை தூக்கிலிட வேண்டும், மனைவி மீது கை வைத்து பாருங்கள் எனவும் சவால். அம்மா என்னை காப்பாற்றுங்கள், கொழும்பில் பூகம்பத்தை ஏற்படுத்தியுள்ள கைதியின் மரணம். அதிகமான பொய்களை கூறும் தேசபந்து தப்பிக்க நூதன செயல். வர்த்தக போர், அமெரிக்காவுக்கு உலகத் தலைவர்கள் கடும் எதிர்ப்பு, இந்தியா அமைதி.
உள்நாட்டு செய்திகள்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை விஜயத்தின் போது செய்யப்படவுள்ள வலுசக்தி மற்றும் பாதுகாப்பு தொடர்பான உடன்படிக்கைகள் இலங்கைக்கே பாதிப்பாக அமையலாம் என்பதுடன் இறுதியில் இலங்கையின் இருப்பை இந்தியாவிடம் ஒப்படைக்கும் நிலைமையும் உருவாகிவிடலாம் என்றும் தேசிய சுதந்திர முன்னணி தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். தேசிய சுதந்திர முன்னணி அலுவலகத்தில் நேற்று வியாழக்கிழமை நடத்தப்பட்ட செய்தியாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர்,
ඉන්දියානු මාධ්‍යවලින් කර තිබෙන අනාවරණයන් අනුවත්, මොකද ඉන්දියානු මාධ්‍යවල ලංකාවෙන් අනාවරණය නොවුණු ගොඩක් තොරතුරු ඇතුළත් වෙලා තිබුණා පහුගිය දින කීපේ. ඇතැම් ඉන්දීය මාධ්‍ය වාර්තා කළා නරේන්ද්‍ර මෝඩි අග්‍රාමාත්‍යවරයා ශ්‍රී ලංකා සංචාරයේදී 1987 ඉන්දු ලංකා ගිවිසුමෙන් පසුව ඉන්දියාවට වඩාත් වැදගත් වන ගිවිසුමකට අත්සන් තබනවා ඒ ආරක්ෂක සහයෝගිතා ගිවිසුමක් කියලා. ඒ වගේම එම මාධ්‍ය පෙන්වා දී තිබුණා නැගී එන චීන මිලිටරි බලයට මුහුණ දීම සඳහා මෙම ආරක්ෂක ගිවිසුම ඉවහල් වනු ඇතැයි ඉන්දියානු මාධ්‍ය මගින් විශ්වාසය පළ කොට තිබුණා. එතකොට දැන් අපි හොයලා බැලුවා මේ තාම තීරණාත්මක ගිවිසුම් පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් කරලා නැහැ, මහ ජනතාව දන්නේ නැහැ, ආණ්ඩු පක්ෂය හෝ විපක්ෂයේ මන්ත්‍රීවරු දන්නේ නැහැ අන්තර්ගතයේ මොනවද තියෙන්නේ කියලා. අමාත්‍ය මණ්ඩලයට දීලා තියෙන්නේ පොඩි බ්‍රීෆින් නෝට් එකක් විතරයි. ඒ කියන්නේ සංක්ෂිප්ත පැහැදිලි කිරීමක් විතරයි. ඒ සංක්ෂිප්ත සටහනකින් පුළුවන් ද මේ ගිවිසුම් වලින් වෙන්නේ රටට යහපතක්ද අයහපතක්ද කියලා කෙනෙකුට නිගමනයකට එන්න. ඔය සංක්ෂිප්ත සටහන් වලින් කරන්නේ ඒකේ තියෙන මොන හරි ධනාත්මක කාරණයක් තියෙනවා නම් ඒක අතිශයෝක්තියෙන් හුවා දැක්වීම පමණයි.
රනිල් වික්‍රමසිංහ ගියා ඉන්දියාවට. ඉන්දියාවත් එක්ක යම් අවබෝධතා ගිවිසුමක්, එකඟතා ගිවිසුමකට එළඹුණා. රනිල් වික්‍රමසිංහ පහුගියදා ගොස් අත්සන් කරපු ගිවිසුම මොකද්ද? ඉන්දියාව සමග විදුලි රැහන් පද්ධතියෙන් සම්බන්ධ වූ රටක්, ඉන්දියාව සමග තෙල් සහ ගෑස් නල පද්ධතියෙන් සම්බන්ධ වූ රටක්, ඉන්දියාව සමග මුදල් ඒකකයෙන් සම්බන්ධ වූ රටක්, ඉන්දියාව සමග සංස්කෘතිමය ලෙස සම්බන්ධ වූ ජනතාවක්, ඉන්දියාව සමග ගුවනින්, ගොඩබිමින්, මුහුදෙන් සම්බන්ධ වූ රටක්. මොකද්ද වෙන්නේ? ප්‍රශ්නයක් නැද්ද? ප්‍රශ්නයක් තිබෙනවා.
ඔව්, අනුප්‍රාප්තික ජනාධිපතිවරයාට එහෙම ජනවරමක් ලබා දීලා නැහැ. ඒ වගේම මේ ජාතික ජනබලවේග ජනාධිපතිවරයාටත් එහෙම ජනවරමක් ලබා දීලා නැහැ. ඔවුන්ගේ ජනාධිපතිවරණයට ඉදිරිපත් කරපු මැතිවරණ ප්‍රකාශනයේ, ප්‍රතිපත්ති ප්‍රකාශනයේ කොතනකවත් සඳහන් වෙන්නේ නැහැ ඔවුන්ම මේ හෙලා දැකපු. මොකද රනිල් වික්‍රමසිංහ අත්සන් කරලා ආවේ ඒකාබද්ධ නිවේදනයක්, ජොයින්ට් ස්ටේට්මන්ට් එකක්. දැන් මෙතන අත්සන් කරන්නේ ජොයින්ට් ස්ටේට්මන්ට් එකේ තිබ්බ කරුණු වලට අදාළ ගිවිසුම්.
நரேந்திர மோடி இலங்கைக்கு விஜயம் செய்யும் போது 1987இல் செய்யப்பட்ட இலங்கை இந்திய உடன்படிக்கையை விடவும் இந்தியாவுக்கு மிகவும் முக்கியமான உடன்படிக்கையில் கையெழுத்திட உள்ளதாகவும் அது பாதுகாப்பு ஒத்துழைப்பு தொடர்பான உடன்படிக்கை என்றும் இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதேபோன்று மேலோங்கும் சீன இராணுவ பலத்திற்கு முகங்கொடுக்கும் வகையில் இந்த உடன்படிக்கை அமையும் என்றும் இந்திய ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. எவ்வாறாயினும் இந்த தீர்மானம் மிக்க உடன்படிக்கை தொடர்பான தகவல்கள் பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்படவில்லை. அன்று அனுரகுமார தரப்பினரால் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்ட ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க இருந்தபோது கையெழுத்திட்ட கூட்டு உடன்படிக்கையில் இருந்த புரிந்துணர்வு உடன்படிக்கையிலேயே தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கையெழுத்திடவுள்ளார். இந்த விடயத்தில் JVP முன்னர் இருந்த நிலைப்பாட்டில் இருந்து முற்றிலும் மாறியுள்ளது. வலுசக்தி உடன்படிக்கை ஊடாக இலங்கை வலுசக்தியில் இந்தியாவை நம்பியிருக்கும் நிலைமை உருவாகும். இறுதியில் இந்தியாவின் இன்னும் ஒரு மாநிலமாக இலங்கை மாறும் நிலைமையும் ஏற்படலாம். அதே போன்று பாதுகாப்பு தொடர்பான உடன்படிக்கை மூலம் 1988 கால இலங்கை இந்திய உடன்படிக்கையை விடவும் பெரிய காட்டிக் கொடுப்பாக அமைந்துவிடும். இதனால் திருட்டுத்தனமாக செய்து கொள்ளப்படும் இவ்வாறான உடன்படிக்கைகளால் எதிர்கால சந்ததிக்கே பாதிப்பு ஏற்படும். இறுதியில் தவிர்க்க முடியாதவாறு இலங்கையின் இருப்பை இந்தியாவிடம் ஒப்படைக்க நேரிடும். இந்தியாவின் அனுதாபத்தில் இயங்கும் நாடாக இலங்கை மாற்றமடையலாம். அடுத்த பெறுபேறாக சிக்கினுக்கு ஏற்பட்டதை போன்று இந்தியாவின் 29வது மாநிலமாக இலங்கை மாற்றமடையலாம். அதே போன்று அடுத்தவரின் யுத்தத்திற்கு பலியாகும் நாடாகவும் மாறலாம். இதனால் மக்கள் இதனை புரிந்து கொள்ள வேண்டும் என்றார்.
நாட்டு மக்களுக்கு தெரியாமல் ரகசியமான வகையில் எந்த ஒரு நாட்டுடனும் எந்த ஒரு உடன்படிக்கையையும் செய்து கொள்ள முடியாது என்றும், இதனால் இந்திய பிரதமரின் வருகையின் போது இந்திய அரசாங்கத்துடன் செய்து கொள்ளப்படவுள்ள உடன்படிக்கைகள் தொடர்பான தகவல்களை வெளியிடுமாறும் தகவல் அறியும் சட்டத்தின் ஊடாக முன்னிலை சோசியலிச கட்சி ஜனாதிபதி செயலகத்திடம் கோரியுள்ளது. நேற்று வியாழக்கிழமை ஜனாதிபதி செயலகத்திற்கு சென்ற முன்னிலை சோசியலிச கட்சியின் செயற்பாட்டாளர் புபுது ஜெயகொட உள்ளிட்ட குழுவினர் அது தொடர்பில் தகவல் கோரியுள்ளனர். இதனையடுத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த புபுது ஜெயகொட,
මාධ්‍ය වලින් අරහෙන් මෙහෙන් දැනගන්න ලැබුණු තොරතුරුයි පුවත්පත්වලට විදේශ කටයුතු අමාත්‍යවරයා කරලා තියෙන ප්‍රකාශයයි අනුව අපිට පේනවා ලංකාවේ ප්‍රධාන විදුලි බල සම්ප්‍රේෂණ පද්ධතිය ඉන්දියාවේ විදුලි බල සම්ප්‍රේෂණ පද්ධතියට ඒකාබද්ධ කරන ගිවිසුමක් අත්සන් කරන්න යනවා.
1971 ஏப்ரல் போராட்டத்தின் 54வது வருட நினைவு ஏப்ரல் 5ஆம் திகதி அனுஷ்டிக்கப்படவுள்ள நிலையில் அன்றைய தினத்தில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் பல்வேறு உடன்படிக்கைகள் கைச்சாத்திடப்படவுள்ளன. ஆனால் அந்த உடன்படிக்கைகள் என்ன, அவற்றில் உள்ளவை என்ன என்ற தகவல்கள் எதுவும் இதுவரையில் வெளியிடப்படவில்லை. மக்களுக்கோ பாராளுமன்றத்திற்கோ அது தொடர்பில் அரசாங்கம் அறிவிக்கவில்லை.
මේ සිද්ධ වෙන්නේ ඉන්දියාව හදපු ගිවිසුමකට අත්සන් කරන එකද මේ සිද්ධ වෙන්නේ? ඒ ප්‍රශ්නේ අපි ඉස්සරහා බරපතල විදියට තියෙනවා. සාමාන්‍යයෙන් මෙහෙම ලංකාවේ ජනතාවගේ ජීවිතය වලට ඉතාම බරපතල ලෙස බලපාන භූදේශපාලන බල උගුලක අපිව හිර වෙන ගිවිසුම් අත්සන් කරනවා නම් මූලික වශයෙන් ඒවා ජනතාවට ඒ ගිවිසුම් හෙළිදරව් කරලා ඒ ගිවිසුම් සම්බන්ධ ජනමත විචාරණ පැවැත්විය යුතුයි අවම වශයෙන්.
அமைச்சரவைக்கும் உடன்படிக்கையின் பிரதிகள் கையளிக்கப்படவில்லை. மக்களின் வாழ்க்கையுடன் தொடர்புடைய தீர்மானங்களை எடுக்கும் போது அது தொடர்பில் மக்களிடம் கேட்க வேண்டும். அது தொடர்பான உடன்படிக்கைகளை மக்களிடம் முன்வைக்க வேண்டும். அது தொடர்பில் கருத்துக்களை கேட்டறிந்த பின்னரே அவற்றை செயற்படுத்த முடியும். இல்லை என்றால் அதனை பாராளுமன்றத்திலாவது முன்வைக்க வேண்டும். ஆனால் இவ்வாறு எதனையும் செய்யாது ரகசியமான முறையில் உடன்படிக்கைகளை செய்ய முடியாது. இதனால் இது தொடர்பான தகவல்களை வெளியிடுமாறு நாங்கள் ஜனாதிபதி செயலகத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளோம் என்றார். JVP கலவரத்தின் போது செய்யப்பட்ட குற்றங்களுக்காக ஜனாதிபதியும் அவரது கூட்டாளிகளும் தூக்கிலிடப்பட வேண்டும் எனவும், அரசியல்வாதிகளின் மனைவிகள் கைது செய்யப்படும் நிலையில் தனது மனைவியை தொட்டால் என்ன செய்ய வேண்டும் என தனக்கு தெரியும் எனவும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்த எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஆட்சி மன்ற தேர்தலுக்காக sri Lanka பொதுஜன பெரமுனவின் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றும் போதே இவ்வாறு தெரிவித்த அவர்,
ජනාධිපතිතුමාට කියනවා මාව ආයෙ හිරේ දාන්න, 10 සැරයක් දාන්න, 15 සැරයක් දාන්න මට ප්‍රශ්නයක් නෑ. හැබැයි මගේ නෝනාට අත තිබ්බොත් නම් මම කරන දේ මං දන්නවා. විපක්ෂේ ඉඳන් දොස් කියන්න ලේසි. ආණ්ඩුවක් අරගෙන අමාත්‍යාංශයක් අරගෙන වැඩ කරන්න යනකොට ඒකේ තියෙන අමාරුව නාමල් ඇමතුමාත් CB ඇමතුමාත් මාත් දන්නවා. අවුරුදු 2ක් අපි රනිල් වික්‍රමසිංහ මහත්තයත් එක්ක හිටගෙන මේ රට ගොඩගත්තා. එතුමාටත් අපි ස්තුතිවන්ත වෙන්න ඕනේ මේ අවස්ථාවේදී.
நீங்கள் என்னையும் என் மனைவியையும் சிறையில் அடைத்தது மட்டுமல்லாமல் இப்போது மற்றொரு முன்னாள் முதலமைச்சரும் ஒரு முன்னாள் அமைச்சரின் மனைவியும் கூட தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளமை வெட்கக்கேடானது. JVP கலவரத்தின் போது செய்யப்பட்ட குற்றங்களுக்காக ஜனாதிபதியும் அவரது கூட்டாளிகளும் தூக்கிலிடப்பட வேண்டும். நீங்கள் தேசத்திற்கு நல்லது செய்தால் நாங்கள் உங்களை ஆதரிப்போம், இல்லை என்றால் நாங்கள் மாற்று நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டியிருக்கும். நீங்கள் என்னை எத்தனை முறை வேண்டுமானாலும் சிறையில் அடைக்கலாம், ஆனால் நீங்கள் என் மனைவியை தொட்டால் நான் என்ன செய்வேன் என்று எனக்கு தெரியும் எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். கடந்த 1ஆம் திகதி வெலிக்கடை போலீசாரால் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட 25 வயதுடைய சத்சர நிமேஷ் என்ற இளைஞன் உயிரிழந்தமை தொடர்பில் குடும்பத்தினர் குற்றம் சுமத்தியுள்ளனர். போலீஸ் நிலையத்தில் சித்திரவதை செய்யப்பட்டமை அந்த இளைஞனின் மரணத்திற்கு காரணம் என்று அவரது உறவினர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். உயிரிழந்த இளைஞன் பதுளை மீகஹாகிவுல பகுதியை சேர்ந்தவர் என கைதிகளின் உரிமைகளை பாதுகாப்பதற்கான குழுவின் நிர்வாக பணிப்பாளர் சட்டத்தரணி சேனக பெரேரா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அவர், அவரது தாயார் மற்றும் உறவினர்களின் தகவலுக்கமைய இந்த இளைஞன் போலீஸ் காவலில் இருந்தபோது பல்வேறு சித்திரவதைகளுக்குள்ளாகியுள்ளார். ஏப்ரல் 2ஆம் திகதி அந்த இளைஞன் உயிரிழந்தமை தொடர்பில் தாயாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. தாய் போலீஸ் நிலையத்திற்கு சென்றபோது உடல் ஏற்கனவே மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருந்தது. மேலும் விசாரணையில் அந்த இளைஞன் அணிந்திருந்த ஆடைகளை கூட போலீசார் மறைத்து வைத்திருந்தனர். சில ஆடைகள் குப்பை தொட்டியில் வீசப்பட்டன. நிமேஷ் பயன்படுத்திய தொலைபேசி அழிக்கப்பட்டது. இந்த சம்பவங்கள் அனைத்தும் ஏதோ மறைத்து வைக்கப்பட்டிருப்பதை குறிக்கின்றன.
ඉදිමිලා මගේ පුතාට ඉදිමෙන්නේ ඇයි? මගේ පුතාව ඉදිමෙන්නේ එහෙම තුවාල වෙලා කැඩිලා වගේ පේන්නේ ඒ කකුල. එහෙම ගහන්න එපා පුතේ.
மகன் சிறைச்சாலைக்குள் உயிரை மாய்த்துள்ளதாக போலீசார் தாயாரிடம் கூறியுள்ளனர். எனினும் முல்லேரியா மருத்துவமனை பிணவரையில் பிரேத பரிசோதனை நடைபெற்று வருகிறது. மருத்துவ பரிசோதனை மூலம் என்ன நடந்தது என்பதை நாம் கண்டுபிடிக்க முடியும். அந்த இளைஞன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது அவர் மிகவும் மோசமான நிலையில் இருப்பதாகவும் உடலில் சூடான தன்மை மட்டுமே இருந்ததாக மருத்துவர் தாயாரிடம் கூறினார். இந்த இளைஞன் ஒரு தனியார் மருத்துவமனையில் பணிபுரிவதாகவும் ராஜகிரிய பகுதியில் உள்ள ஒரு தங்கும் விடுதியை கண்டுபிடிக்க சென்று கொண்டிருந்த போது முச்சக்கர வண்டியில் வந்த ஒரு குழுவினரால் தாக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
இதன் காரணமாக பயந்து போன அந்த இளைஞன் அருகிலுள்ள வீட்டிற்கு ஓடியுள்ளார். அங்கிருந்தவர்கள் அவரை ஒரு திருடன் என்று நினைத்து மரத்தில் கட்டி வைத்து பின்னர் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். வெலிக்கடை போலீஸ் நிலைய அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட பின்னர் அன்றைய தினம் அவர் தனது தாயாரை அழைத்து போலீஸ் அதிகாரிகளால் தான் துன்புறுத்தப்படுவதாக தெரிவித்தார் என சட்டத்தரணி சேனக பெரேரா தெரிவித்துள்ளார். சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டுள்ள பதவி இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கும் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் மிகவும் சூட்சுமமான முறையில் அதிகாரிகளிடம் தனது நடத்தையை வெளிப்படுத்துவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் விசாரணைகளின் போது மிக அதிகமான பொய்யான தகவல்களை அவர் கூறுவதாக போலீஸ் அதிகாரிகளை மேற்கோள் காட்டி தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இதேவேளை பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு அவர் தலைமறைவான முதல் நாளில் அவர் தலைமறைவாகியிருந்த இடம் தொடர்பில் மாத்திரமே இதுவரை தகவல்கள் கிடைக்க பெற்றுள்ளதாகவும் தெரிய வருகின்றது. மேலும் விசாரணைகளின் போது பொய்யான தகவல்களை வெளியிடுவதுடன் சூட்சுமமான முறையில் தனது நடத்தையை வெளிப்படுத்துவதாகவும் கூறப்படுகின்றது. அத்துடன் மாக்கந்துர மதுஷ் மற்றும் ஹரக்கட்டா உள்ளிட்டவர்களை விட மிகவும் சூட்சுமமான முறையில் தேசபந்து நடந்து கொள்வதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் பிற்பகல் அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல், தென், வடமேல் மாகாணங்களின் கடலோர பகுதிகளில் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் வடமத்திய மாகாணங்களில் சில இடங்களில் 100 மில்லி மீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். மத்திய, சப்ரகமுவ, ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் மூடு பனியுடன் கூடிய வானிலை எதிர்பார்க்கப்படுகிறது.
வெளிநாட்டு செய்திகள்.
பல்வேறு நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு பரஸ்பர வரி விதிப்பை அமுல்படுத்திய அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் நடவடிக்கைக்கு உலக தலைவர்கள் கடும் எதிர்ப்பை வெளியிட்டு வருகின்றனர். அமெரிக்காவின் பரஸ்பர வரி விதிப்புகளை ட்ரம்ப் நேற்று வியாழக்கிழமை அறிவித்துள்ளார். அதன்படி இந்தியாவுக்கு 26%, சீனாவிற்கு 34%, ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு 20%, பிரிட்டனுக்கு 10%, வியட்நாமுக்கு 46%, தாய்வானுக்கு 32%, ஜப்பானுக்கு 24%, மலேசியாவுக்கு 24%, தென்கொரியாவுக்கு 25%, தாய்லாந்துக்கு 36%, சுவிட்சர்லாந்துக்கு 31%, இந்தோனேசியாவுக்கு 32%, கம்போடியாவுக்கு 49%, இலங்கைக்கு 44%, பாகிஸ்தானுக்கு 29% வரி விதிக்கப்பட்டுள்ளது.
இந்நிலையில் ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பனேசி இந்த நியாயமற்ற வரி விதிப்புக்கு மிகப்பெரிய விலையை செலுத்தப் போவது அமெரிக்க மக்கள் தான் என தெரிவித்துள்ளார். அதனால் தான் நாங்கள் பரஸ்பர வரி விதிக்க முன்வரவில்லை. விலைவாசி உயர்வுக்கும் வளர்ச்சி குறைவுக்கு வழிவகுக்கும் போட்டியில் நாங்கள் சேர மாட்டோம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதே நேரம் கனடா பிரதமர் மார்க் கார்னி இந்த வரி விதிப்பு உலகளாவிய வர்த்தக அமைப்பின் அடிப்படையையே மாற்றும் என கூறியுள்ளார். அலுமினியம் மற்றும் ஆட்டோமொபைல்கள் மீதான அமெரிக்காவின் வரி வீதம் கோடிக்கணக்கான கனடா மக்களை நேரடியாக பாதிக்கும். இந்த வரி விதிப்புக்கு எதிராக நடவடிக்கை மூலம் போராடுவோம் எனவும் குறிப்பிட்டார். பிரிட்டன் பிரதமர் கே.எஸ். ஸ்டார்மர் வர்த்தக போர் என்பது யாருடைய நலனுக்கானதும் இல்லை, அனைத்துக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். மேலும் டொனால்ட் ட்ரம்பின் வர்த்தக போர் உலக பொருளாதாரத்தை மொத்தமாக உலுக்கிய நிலையில் 8000 அமெரிக்க தயாரிப்புகளுக்கு வரி விதிக்க இருப்பதாக பிரித்தானியா மிரட்டல் விடுத்துள்ளது. இதனிடையே வர்த்தக போர் இரு தரப்புக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று ஜெர்மனி எச்சரித்துள்ளது. ஸ்வீடன் பிரதமர் உல்ஃப் கிறிஸ்டர்சன் நாங்கள் வர்த்தக போரை விரும்பவில்லை என தெரிவித்துள்ளார். எங்கள் நாட்டு மக்களின் சிறந்த வாழ்க்கைக்காக அமெரிக்காவுடன் இணைந்து வர்த்தகம் மற்றும் ஒத்துழைப்புக்கான பாதைக்கு திரும்புவதற்கான வழியை கண்டறிய விரும்புகிறோம் எனவும் தெரிவித்தார். இத்தாலி பிரதமர் ஜார்ஜியா மெலனி மேற்கு நாடுகளை பலவீனப்படுத்தி மற்ற நாடுகளுக்கு சாதகமாக அமையும் வர்த்தக போரை தவிர்க்கும் குறிக்கோளுடன் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்வோம் என தெரிவித்துள்ளார். இந்நிலையில் வரி விதிப்பை அமெரிக்கா அமுல்படுத்தி இருப்பது தொடர்பாக இதுவரை இந்திய அரசு தரப்பில் யாரும் கருத்துக்களை வெளியிடாதது குறிப்பிடத்தக்கது. அண்டார்டிகா மற்றும் அர்ஜென்டினாவின் தெற்கு முனை இடையிலான கடல் பகுதியில் சொகுசு கப்பலில் பயணித்தவர்கள் 40 அடி உயரத்துக்கு எழும்பிய அலைகளால் பீதி அடைந்தனர். அண்டார்டிகாவிற்கும் தென் அமெரிக்க கண்டத்தின் தெற்கு முனைக்கும் இடையிலான கடல் பகுதி பயங்கர அலைகளுடன் எப்போதும் கொந்தளிப்புடன் இருக்கும். இந்த கடலில் ஒரு சொகுசு பயண கப்பலில் பயணித்த பயணிகள் 40 அடி உயர அலைகள் கப்பலை தாக்கிய போது மிகப்பெரிய திகிலூட்டும் அனுபவத்தை பெற்றனர். அவர்கள் எடுத்த காணொலியில் கப்பலின் பிரம்மாண்டமான ஜன்னல்கள் வழியாக தெரியும் உயரமான அலைகள் மற்றும் ஆச்சரியமடைய வைக்கும் கப்பல் அசைவு ஆகியவற்றை பார்த்து பயணிகள் பீதியடைகின்றனர். இந்த காணொலியை இன்ஸ்டாகிராமில் பகிர்ந்த லெசி ஆன் மர்ஃபி கூறுகையில், இந்த பயங்கரமான தருணம் அட்லாண்டிக், பசிபிக் மற்றும் தெற்கு பெருங்கடல்களின் சங்கமத்தின் காரணமாக கடல் பயங்கர அலைகளுடன் கொந்தளிக்கிறது. இது ஒரு 48 மணி நேர ரோலர் கோஸ்டர் அனுபவம். இந்த அனுபவம் பைத்தியக்காரத்தனமாக இருந்தாலும் பாதுகாப்பான பயணமாகத்தான் இருந்தது. வாழ்நாளின் இந்த பயணத்திற்கு 1000% மதிப்புக்குரியது என்றார்.
மேடையில் தவறி விழுந்த ஆஸ்திரேலியா பிரதமர் ஆண்டனி அல்பனீஸ் உடனடியாக சுதாரித்துக் கொண்டு எழுந்து நின்று எதுவும் நடக்காதது போல் கையசைத்தார். ஆஸ்திரேலியாவில் எதிர்வரும் மே மாதம் பொது தேர்தல் நடைபெற உள்ளது. அல்பனீஸ் தற்போது மே 3ஆம் தேதி நடைபெறும் தேர்தலுக்கான பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளார். இந்நிலையில் ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பனீஸ் 62 நியூ சவுத் வேல்ஸில் நடைபெற்ற சுரங்க மற்றும் எரிசக்தி தொழிற்சங்க மாநாட்டில் தனது பேச்சை முடித்துவிட்டு குரூப் போட்டோவுக்கு போஸ் கொடுத்து கொண்டிருந்த போது கால் இடறி கீழே சாய்ந்தார். எனினும் சுதாரித்துக் கொண்ட அவர் விரைவாக மீண்டார். இந்த சம்பவம் காணொலியில் பதிவாகி இருந்தது. அதில் அல்பனீஸ் சமாளித்து சிரித்துக் கொண்டே எழுந்ததை காண முடிந்தது. உடனடியாக எழுந்து நின்று கூட்டத்தினரை நோக்கி தான் நலமாக இருப்பதாக இரு கைகளையும் நீட்டி சைகை செய்தார். இது தொடர்பாக அல்பனீஸ் கூறுகையில், நான் ஒரு அடி பின் வாங்கினேன். நான் மேடையில் இருந்து விழவில்லை. ஒரு கால் மட்டுமே கீழே விழுந்தது. ஆனால் நான் நன்றாகவே இருக்கிறேன் என்றார். மியன்மாரை கடந்த வெள்ளிக்கிழமை ரிக்டர் அளவில் 7.7 ஆக உலுக்கிய பயங்கர நிலநடுக்கம் தலைநகர் நேபிடாவ், மண்டலே ஆகிய நகரங்களில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது. மியன்மாரில் இடிந்து விழுந்த கட்டிடங்களுக்குள் இருந்து குவியல் குவியலாக உடல்கள் மீட்கப்பட்டு வருவதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்நிலையில் மியன்மார் நிலநடுக்கத்தில் சிக்கி பலியானோர் எண்ணிக்கை 3145 ஆக அதிகரித்துள்ளது. 458 பேர் காயம் அடைந்துள்ளனர். 221 பேர் மாயமாகியுள்ளனர் என அதிகாரிகள் தெரிவித்தனர். தொடர்ந்து மீட்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. மியன்மாரில் கடந்த 28ஆம் தேதி ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்களால் ஏராளமான கட்டிடங்கள் இடிந்து தரை மட்டமாகின. தொடர்ந்து மீட்பு பணிகள் நடந்து வருகின்றன. கட்டிட இடிபாடுகளில் இருந்து ஒரு குழந்தை, கர்ப்பிணி பெண் உட்பட 4 பேரை 60 மணி நேரத்துக்கு பிறகு சீன மீட்பு பணியாளர்கள் குழு மீட்டது. அத்துடன் ஹோட்டலின் இடிபாடுகளில் இருந்து 26 வயதுடைய ஒருவரை உயிருடன் மீட்டுள்ளதாக தீயணைப்பு மற்றும் இராணுவ ஆட்சிக்குழு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் நிலநடுக்கத்தின் போது இடிந்து விழுந்த கட்டிடத்திற்குள் சிக்கிய குடும்பத்தினரின் காணொலி ஒன்று வெளியாகியுள்ளது. இந்த காணொலியில் 13 மற்றும் 16 வயதுடைய 2 இளம் பெண்களும் காயமடைந்த அவர்களின் பாட்டியும் இடிபாடுகளுக்கு மத்தியில் சிக்கி தவிக்கும் காணொலி காண்போரை கதிகலங்க வைத்துள்ளது. இவர்கள் நிலநடுக்க அதிர்வுகளின் போது அவசர படிக்கட்டுகளுக்கு விரைந்த போது திடீரென இடிந்த கட்டிடத்தின் சரிவில் சிக்கிக் கொண்டுள்ளனர். இடிபாடுகளை அகற்றி அவர்களை மீட்க கூடுதல் உபகரணங்கள் தேவைப்படும் நிலையில் அதிகாரிகள் அவர்களை மீட்க தொடர்ந்து போராடி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நிலநடுக்க பாதிப்புகள் காரணமாக உயிரிழந்த 3000 பேரது உடல்கள் இதுவரை மீட்கப்பட்டுள்ளன. இது தவிர 4500 பேர் காயமடைந்துள்ளதோடு 441 பேரை காணவில்லை எனவும் காணாமல் போனவர்களில் பெரும்பாலானோர் இறந்திருக்கக்கூடும், அவர்கள் உயிருடன் இருப்பதற்கான வாய்ப்பு குறைவு என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் மியன்மாரில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் 10,000 கட்டிடங்கள் இடிந்துள்ளதாக உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. இதில் பெரும்பாலான கட்டிடங்கள் முற்றிலும் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல இடங்களில் கனரக இயந்திரங்கள் இல்லாததால் மீட்பு பணியில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் மியன்மாரில் நிலநடுக்கத்தால் நீர் விநியோகம், சுகாதார உட்கட்டமைப்புகள் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் நோய்கள் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சுவாச தொற்றுகள், தோல் நோய்கள், டெங்கு காய்ச்சல் போன்ற நோய் கிருமிகளால் பரவும் நோய்கள், தட்டம்மை போன்ற தடுப்பூசி மூலம் தடுக்கக்கூடிய நோய்கள் ஆகியவற்றுக்கான பாதிப்பு அதிகரித்து வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனை தடுக்க நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.